ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மற்ற நான்வெஜ்லாம் கூட நான் செய்ய கற்றுக்கிட்டேன். ஆனால் ரத்த பொரியல் வாங்கினா மட்டும் எப்போவுமே அம்மா கிட்ட கொடுத்துருவேன். நல்லா ரத்தத்தை வாஷ் பண்ணிக்கிட்டாங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையிலேயே கரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இதுக்கு இன்னொரு மெத்தட் கூட இருக்குது. ரத்தத்தை வேக வச்சும் சில பேர் செய்வாங்க. அம்மா எப்போவுமே இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டாங்க. வதக்குனதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க ரத்தத்தை அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ ரத்தம் வந்து நல்லா வெந்து வரும். வெந்து வரும்போதே வந்து அதில் பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையில்ல. அதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சோம்ல, அந்த தண்ணியே வந்து வெளியில் வரும். ரத்தம் வேக வேக இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிட்டு பாருங்க. நல்லா பிளாக் கலரில் வந்துடும். வெந்துட்டு இருக்கும் போதே ஒரு ஸ்பூன் வந்து நல்லா பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு கடைசியாக தண்ணியெல்லாம் சுண்டினதுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டாங்க. அவ்வளோதான் ஃபினிஷு. ரொம்பவே ஈஸியாக தான் இருந்தது. நெக்ஸ்ட் டைம் நானுமே ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ரத்தம் வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. நீங்கள் யார் இந்த மாதிரி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.